அண்ணா வணக்கம். இந்த வண்டியை பாருங்கள். மாடல் 2019, லாங் சைஸு டூரிஸ்ட்டு, ரெண்டு ஓனரு, கிலோமீட்ரு 140 ஓடி இருக்குது. துருவம் பிட்டிங்ஸு, புது பிட்டிங்ஸு, துருவம் பிட்டிங்ஸு போட்டு 3 மாதம் ஆகுது. துருவம் பிட்டிங்ஸ் போட்டு. ஆமாம், ரெண்டு டயரு ஃப்ரண்ட்டில் ஒரிஜினல் டயர் இருக்குது. நான் ரெண்டு டயருமே 60% இருக்கும். பேக்கில் ரீபட்டனு ஒரு 75% இருக்கும். ஆமாம், டிக்கி ஆல்ட்ரு, பேக்கில் டிக்கி ஆல்ட்ரு. ஆமாம், பெரிய டிக்கி ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸு 7 7 மாதம் தான் இருக்குது. ஆமாம், லைஃப் டேக்ஸ் வண்டி, ரெண்டு ஓனர் வண்டி, லைஃப் டேக்ஸ் வண்டி. பார்ட்டி கேட்குறது விலை 20 ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலாம். பாருங்கள், ஐடியா இருந்தால்.